வணக்கம். இது உங்கள் தினசரி ராசி பலன். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை. நம் ஜோதிடக் கணிப்புகளின் அடிப்படையில் இன்றைய நாள் ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் என்ன தகவல் தருகிறது என்று விரிவாக பார்க்கலாம். மேஷம் ராசிக்காரர்கள், இன்று உங்களது முயற்சிகளுக்கு நல்ல மதிப்பீடு கிடைக்கும். பணியில் முன்னேற்றம், குடும்பத்தில் அனுகூல சூழ்நிலை ஏற்படும். கடந்த சில நாட்களாக உள்ள மன அழுத்தம் குறையும். ஹனுமான் வழிபாடு நன்மை தரும். ரிஷபம் ராசிக்காரர்கள், இன்று சில விஷயங்களில் நிதானமாக நடந்து கொள்வது அவசியம். வேலைக்கேற்ப முயற்சி செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். நண்பர்களின் ஆதரவு மன நிம்மதியை தரும். விநாயகர் வழிபாடு பரிகாரம். மிதுனம் ராசிக்காரர்கள், புதிய யோசனைகள் மனதில் தோன்றும். தொழில் வளர்ச்சிக்கான வழிகள் திறக்கும். பழைய உறவுகள் மீண்டும் தொடர்பு கொள்ளலாம். நவகிரக வழிபாடு நன்மை தரும். கடக ராசிக்காரர்கள், குடும்ப சூழ்நிலை அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். பிள்ளைகள் தொடர்பான செய்திகள் மகிழ்ச்சி தரும். பணியில் சிறிய மாற்றங்கள் ஏற்படும். தெய்வ வழிபாடு உங்களுக்கு நன்மை தரும். சிம்ம ராசிக்காரர்கள், இன்று உங்கள் திறமையை வெளிக்கொணர வேண்டிய நாள். திட்டமிட்ட செயல்கள் வெற்றியை தரும். பண வருமானம் சீராக இருக்கும். சூரியனை வழிபட பரிகாரம். கன்னி ராசிக்காரர்கள், தொழிலில் சில சிக்கல்கள் ஏற்பட்டாலும் அவை சரியாகத் தீரும். குடும்பத்தில் அனுசரணை தேவைப்படும். துர்க்கை அம்மனை வணங்குவது நன்மை தரும். துலாம் ராசிக்காரர்கள், புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய நாள். சக ஊழியர்களுடன் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். மனநிலை உற்சாகமாக இருக்கும். சந்திர பகவானை வழிபட பரிகாரம். விருச்சிக ராசிக்காரர்கள் பண விஷயங்களில் சற்று கட்டுப்பாடாக இருக்க வேண்டும். திட்டமிட்ட செலவுகள் நல்ல பலனை தரும். குடும்ப உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். சனீஸ்வர வழிபாடு உகந்தது. தனுசு ராசிக்காரர்கள், இன்று புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. நீண்ட நாள் முயற்சிகள் பயன் தரும். குரு பகவானை வழிபடுதல் நல்ல எதிர்காலத்திற்கு வழிவகுக்கும். மகரம் ராசிக்காரர்கள், இன்று உங்களது பொறுப்புகள் அதிகரிக்கும். செயல்களில் கவனம் தேவை. உடல் நலத்தில் சிறிய சோர்வுகள் ஏற்படலாம். சனி வழிபாடு பரிகாரம். கும்பம் ராசிக்காரர்கள், புதிய முயற்சிகளில் வெற்றி காணக்கூடிய நாள். நண்பர்களுடன் நேரத்தை கழிப்பது மன நிம்மதி தரும். விஷ்ணு வழிபாடு நன்மை தரும். மீனராசிக்காரர்கள், ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். கடந்த கால சம்பவங்கள் நினைவில் வரலாம். குடும்பத்தில் அமைதி நிலவும். துர்க்கை அம்மன் வழிபாடு உகந்தது. இது இன்று ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமைக்கான முழுமையான ராசி பலன். இது பொது பலன்கள் மட்டுமே என்பதை நினைவில் கொள்க. உங்கள் பிறந்த நேரம், தேதி, இடம் போன்றவற்றை அடிப்படையாகக் கொண்டு ஜாதக கணிப்பு மேற்கொள்வது சிறந்தது. இந்த தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஆதரவை தெரிவிக்க லைக், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். நன்றி. நாளைய பலன்களுடன் மீண்டும் சந்திப்போம்.